ஹலோ வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Wa Fashion. இன்றைக்கி வா ஃபேஷனில் பேக்கோட அப்டேட்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நிறைய பேட்டர்ன்ஸில் பேக் வந்திருக்கு. ஸோ எது எடுத்தாலும் ஜஸ்ட் 250 தான். ஃபஸ்ட்டு பேட்டர்ன் பார்த்துடலாம். நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌனில் இது எல்லாமே இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் ஸ்லிங் டைப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு உள்ளே வந்துட்டு ரெண்டு பார்ட்டிஷன் கொடுத்துருக்காங்க. தென் சென்டர்லேயே ஒரு ஜிப் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஸ்லிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிற எல்லாமே லக்ஸுரி ஐட்டம்ங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு எல்லா இதுக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள பேக் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ எது எடுத்தாலும் இன்றைக்கி 250. Luxury Bags எல்லாமே எது எடுத்தாலும் ஜஸ்ட் 250. இந்த பேட்டர்னில் வந்துட்டு உங்களுக்கு இந்த டிசைனே பாருங்கள். ஃப்ரண்ட் போர்ஷனில் உள்ள டிசைனே நல்ல ஒரு ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நல்ல ஒரு rich and royal look. So இதில் வந்து ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது இந்த பேட்டர்னில். ஒன்று நல்ல ஒரு காஃபி ப்ரௌன், தென் ஒரு கோல்டன் கலரில். ஸோ இந்த கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இதுக்குமே சூட் ஆகும். மோஸ்ட்லி எல்லா அவுட்ஃபிட்டுக்குமே சூட் ஆகிற மாதிரி உள்ள கலர்ஸ் தான். இந்த பேட்டர்னில் ரெண்டு கலர்ஸ் மட்டும் அவைலபிளாக இருக்குது. ஒன்று காஃபி ப்ரௌனு, தென் வந்துட்டு உங்களுக்கு ஒரு கோல்டன் கலரில். ஸோ நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் பேட்டர்னில் வந்துட்டு இந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஷேப்பே பாருங்கள், ரொம்ப லுக்காக இருக்குங்க. இந்த மாதிரி வரும். பேக் சைடு வந்துட்டு உங்களுக்கு ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். பேகு ரிச் அண்ட் ராயல் லுக்காக இருக்குது. இது எல்லாமே எது எடுத்தாலும் 250 தான். இதில் இந்த ஒரு ஆனியன் ஷேடு ஒன்று அவைலபிளாக இருக்குது. இதில் உள்ள கலர்ஸ் பார்த்துடலாம். ஸோ இது வந்து ஒரு டார்க் ஆனியன் ஷேட் கலர்ஸு. எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு டார்க் ஆனியன் கலரு. ஸோ இந்த மாதிரி ஹேண்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், தென் ஸ்லிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த கலர் பாருங்கள். இதுவுமே லைட் ஆனியன் ஷேடு. ஸோ இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. இது ஒரு லைட் ஷேடு, இது வந்து ஒரு டார்க் ஷேடு. தென் இந்த கலர் பாருங்கள். வாவ், செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌனு. சாக்லேட் ப்ரௌனு. இதில் எது எடுத்தாலும் வெறும் ₹250 தாங்க. வெறும் 250. வெளியில் ஆன்லைனில் 700 800க்கு மேலே விற்கிற பேக் ஐட்டம்ஸ் தான் நம்ம அதே சேம் அதே குவாலிட்டியில் கொடுக்குறோம். ஜஸ்ட் 250க்கு, வெறும் 250. அதோட லுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு ரிச்சாக இருக்குன்ட்டு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. இது எல்லாமே வெறும் 250க்கு தான். இதில் வேறு நெக்ஸ்ட் வேறு பேட்டர்ன் பார்க்கலாம். ஸோ செம்ம சூப்பராக இருக்குது மக்களே. இது எல்லாமே எது எடுத்தாலும் வெறும் 250. நெக்ஸ்ட் இந்த இது பாருங்கள்.
ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அந்த குவாலிட்டியோட அந்த ஷைனிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. எல்லாமே லக்ஸூரியாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஹேண்ட் பண்ணுறாங்க. தென் இந்த செயினுமே கொடுத்துருக்காங்க. உள்ள ஸ்லிங்குமே அவைலபிள், ஸ்லிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ஆனியன் ஷேடு. சாரி, இது light lavender shade, light lavender shade ரொம்ப சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபா தான். எந்த பேக் எடுத்தாலும் வெறும் 250. இதில் வந்துட்டு உள்ளே வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு ஜிப் கொடுத்துருக்காங்க. பேக்கில் வந்துட்டு இப்படி பேக்லேயும் இந்த ஃப்ளீட்டட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி. ஸோ இது ஒரு கலர் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு கலர் அவைலபிளாக இருக்குது, லாவெண்டர் கலர். தென் இந்த மாதிரி ஒரு ப்ரௌனு. ஸோ இது ஹேண்டில் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. தென் ஸ்லிங்குமே இருக்குது. எல்லாத்துலேயுமே ஸ்லிங் உள்ளே இருக்குது. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. இதெல்லாம் எல்லா அவுட்ஃபிட்டுக்குமே சூட் ஆகிற ஒரு pattern. Dress, salwar, then western outfit எல்லாத்துக்குமே சூட் ஆகும். ரொம்ப லுக் வைஸ் செம்ம லுக்காக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் இன்னொரு ஆனியன் கலருமே அவைலபிளாக இருக்குது. Then next ஒரு கலர் பார்த்துடலாம், பிளாக்கு. ஸோ இதில் லாவெண்டர், காஃபி ப்ரௌன், தென் ஒரு ஆனியன் ஷேடு, தென் ஒரு பிளாக்கு, பிளாக் கலர், இன்னும் two more colours available. Then இது வந்து நல்ல ஒரு சாக்லேட் கலரில் இருக்குது. தென் இந்த கலருமே பாருங்கள், இதுவுமே சூப்பராக இருக்குது. ஸோ யாருக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை இமீடியட்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எது எடுத்தாலும் வெறும் 250. எது எடுத்தாலும் வெறும் 250. இந்த சாக்லேட் கலர் அவைலபிளாக இருக்குது. தென் இந்த ப்ரௌன் அவைலபிளாக இருக்குது. தென் பிளாக் அவைலபிளாக இருக்குது. தென் ஒரு ஆனியன் ஷேடு அவைலபிளாக இருக்குது. தென் ஒரு காஃபி ப்ரௌன் அவைலபிளாக இருக்குது. தென் ஒரு லாவெண்டர் ஷேடு. எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேட்டர்ன் போயிடலாம். நெக்ஸ்ட் பேட்டர்ன் போயிடலாம். இந்த மாடல் பாருங்கள். இது வந்துட்டு உங்களுக்கு இந்த பின்னல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி ஃப்ளீட்டட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. தென் பேக்லேயுமே சேம் அதே ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாத்துலேயும் ஸ்லிங் வந்துடும். இதுலேயுமே உள்ளே வந்துட்டு ஒரு பார்ட்டிஷன் கொடுத்துருக்காங்க. உள்ளே ஒரு குட்டி ஜிப் இருக்கும். ஸோ இதுவுமே எது எடுத்தாலும் 250. எது எடுத்தாலும் 250. இந்த கலர் பாருங்களேன், வா, ரொம்பவே லுக் வைஸ் ராயலாக இருக்குது. எது எடுத்தாலும் 250. நெக்ஸ்ட் பேட்டர்ன் போயிடலாம். ஸோ லாஸ்ட் டைம் வந்துட்டு மூணே மூணு பேக் மட்டும்தான் சாம்பிள் கொண்டு வந்திருந்தோம். உடனே வீடியோ போட்ட உடனே சோல்ட் அவுட் ஆச்சுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் அதை ரீஸ்டாக் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த பேட்டர்ன் தான் இது. பட் எங்களுக்கு ஆனியன் ஷேடில் ஒரே ஒரு பீஸ் தான் கிடச்சிது. இந்த கலர் பாருங்கள், ரொம்ப லுக் வைஸ் சூப்பராக இருக்குது. இதில் வந்துட்டு உள்ள ஒரு பார்ட்டிஷன் கொடுத்துருக்காங்க. தென் ஜிப்பு அவைலபிளாக இருக்குது. இந்த ஷேப்பே ரொம்ப அழகாக இருக்குது. வெறும் 250 தான். இன்றைக்கி எந்த பேக் எடுத்தாலும் 250. நெக்ஸ்ட் ஒரு ஆனியன் ஷேடு.
ஆனியன் ஷேடு வெறும் 250, வெறும் 250. நெக்ஸ்ட்டு ஒரு கலர் பார்த்துடலாம். இது ஒரு லாவெண்டர் ஷேடு. லாவெண்டர் ஷேடு வெறும் 250. அப்புறம் பாருங்கள், செம்ம சூப்பரான ஒயிட்டு. ஒயிட்டு பார்த்தீங்களா எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்கணும், ரொம்ப அழகாக இருக்குது. வெறும் 250, வெறும் 250. ஸோ இந்த பேட்டர்னில் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பேட்டர்ன் போயிடலாம். இந்த கலர் பாருங்கள், இந்த ஷேப் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. ஸோ உள்ளே வந்துட்டு ஸ்லிங் எல்லாத்துலேயுமே 2 பார்ட்டிஷன் கொடுத்துருக்காங்க, ஸ்லிங்குமே கொடுத்துருக்காங்க. தென் இந்த ஹேண்டில் பண்ணுற மாதிரி இந்த பின்னல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வெறும் 250ங்க. எந்த மாடல் எடுத்தாலும் வெறும் 250. இந்த பேட்டர்ன்லாம் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் 250. இந்த பேக் போட்டாலே ரொம்ப ரிச் லுக் கொடுக்குங்க. அந்த அளவுக்கு இந்த பேக்கோட வியூ அந்த மாதிரி இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு Black colour பாருங்கள், ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. ஸோ இந்த பேட்டர்னில் இந்த 2 கலர் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பேட்டர்ன் போயிடலாம். இன்றைக்கி நிறைய 250 பேக்ஸ் வந்து நிறைய ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு கலர் பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஆலிவ் க்ரீன் கலர். இந்த ஆலிவ் க்ரீன் கலர் மோஸ்ட்லி எல்லாருக்கும் சல்வார் ஆகட்டும் சாரீ ஆகட்டும் இந்த கலர் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ஆலிவ் க்ரீன் கலரு. இதில் வந்துட்டு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா இந்த ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டைப்லேயும் கொடுத்துருக்காங்க, தென் செயின் டைப்லேயும் கொடுத்துருக்காங்க, தென் உள்ள ஸ்லிங்குமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுவுமே 250ன்னு சொன்னால் ஆச்சரியமாக தானே இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம அந்த ஒயிட் செல்லக்குட்டி பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. ஒயிட்டு செம்ம சூப்பராக இருக்குது. ஒயிட்டு பார்க்கவே எவ்வளோ லுக் இருக்குது. ஒயிட்டுனா ஒரு அழகு தான் இல்லை? Black எப்படி அழகோ அதே மாதிரி நம்ம ஒயிட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஒயிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. வெறும் இதெல்லாம் 250 தாங்க. ஆச்சரியமாக தானே இருக்குது. வெளியில் இதே தான் 1000 ரூபா 1500 ரூபான்னு விற்கிறாங்க ஆன்லைன் ஷாப்பிங்கில். நம்ம வெறும் எதை எடுத்தாலும் 250க்கு தான் கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு ஆனியன் ஷேடு. சேம் அந்த ஒயிட்டோட அதே பேட்டர்னில் தான் ஒரு ஆனியன் கலரில் வெறும் 250 தான். இது வந்து நம்ம ஹேண்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். தென் ஸ்லிங்குமே உள்ள அவைலபிளாக இருக்குது. ஸோ எது எடுத்தாலும் ஜஸ்ட் 250. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.